என் அன்புக்குரியவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். முற்பிதாக்களோடு கூட தேவன் இருந்து அவர்கள் வாழ்க்கையில் என்ன செய்தார் என்று நாம் தியானிக்கிறோம். இதை தியானிப்பது மட்டுமல்ல, இது உங்களுக்கு சொந்தமானது என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் நிச்சயமாக தேவனோடு கூட வாழுகிற ஒரு வெற்றியின் வாழ்க்கையாய், ஒரு ஆசீர்வாதத்தின் வாழ்க்கையாய், ஒரு செழிப்பின் வாழ்க்கையாய் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கும் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் 39ஆம் அதிகாரம் 21வது வசனம். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். 23. கர்த்தர் அவனோடே இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றை குறித்தும் சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு இருந்தது மட்டுமல்ல, ஆண்டவர் யோசேப்போடு கூடவும் இருந்தார். வேதம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்து சிறைச்சாலை தலைவனுடைய கண்களிலே தயை கிடைக்கும்படி செய்தார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்தால் உங்களை சுற்றிலும் இருக்கிற மக்களுக்கு மத்தியிலே உங்களுக்கு விசேஷித்த தயை கிடைக்கும்படி செய்வார். எத்தனையோ பேர் சிறைச்சாலையில் இருந்தார்கள், சிறை கைதிகளாக இருந்தார்கள். இந்த ஒரு யோசேப்புக்கு மட்டும் சிறைச்சாலை தலைவனுடைய கண்களிலே தயை கிடைத்தது. நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே, நீங்கள் படிக்கிற இடத்திலே எத்தனையோ பேர் உங்களை சுற்றி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விசேஷித்த தயவை கிடைக்கும்படி நிச்சயமாய் அனுக்கிரகம் செய்வார். ஆண்டவர் காட்டுகிற சில சிறிய தயவுகள் எல்லாம் பல வேளைகளிலே அதை நாம் மறந்தே போய்விடுகிறோம். ஒரு முறை ஒரு பயணத்திற்கு நான் கடந்து சென்ற பொழுது என்னுடைய கால்களிலே கொஞ்சம் வலி அதிகமாக இருந்தது. அப்பொழுது நான் யோசித்தேன், இந்த விமானம் சிறிதா இருக்கிறதே, உட்காருகிற இடம் நெருக்கமாக இருக்குமே, இவ்வளவு நேரம் நாம் எப்படி பயணிப்போம் என்று நான் யோசித்து கொண்டே உள்ளே ஏறுகிறேன். என் இருக்கையிலே அமர்ந்து விட்டேன். திடீரென்று அந்த விமான பணிப்பெண் வந்து என்னை கூப்பிட்டு, if you don't mind, நீங்கள் இந்த முன்னாக இருக்கிற இடத்துல வந்து உட்கார முடியுமா என்று கேட்டார்கள். அந்த முன்னாக இருக்கிற இடம் எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இருக்கை. அது நன்றாக கால்களை நீட்டி உட்காரக்கூடிய ஒரு இடம். நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அந்த பணிப்பெண்ணிடத்தில் வருகிறேன் என்று சொன்னேன். அங்கே போய் உட்கார்ந்த பொழுது எனக்கு எதிராகவும் யாரும் இல்லை. நான் உட்கார்ந்து எனக்கு வசதியாக கால்களை நீட்டிக்கொண்டு வருவதைப் போல இருந்தது அந்த பயணம். ஒரு சின்ன தயவுதான். ஆனாலும் மனதில் தோன்றுகிற ஒரு எண்ணத்திற்கு கூட யாரோ ஒருவரிடத்தில் தேவன் பேசுகிறார். அந்த பணிப்பெண் அந்த விமானத்தில் இருக்கிற எத்தனையோ பேரிடத்தில் போய் கேட்டிருக்கலாம். யாரிடத்திலும் கேட்காம நேரடியாக என்னிடத்தில் வந்து கேட்டார், நீங்கள் அந்த ஒரு இடத்தில் வந்து உட்காருகிறீர்களா என்று. இதுதான் தேவதயவு. உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் கூட இருப்பார் என்றால் நீங்கள் படிக்கிற இடங்களில், வேலை செய்கிற இடங்களில், நீங்கள் பணி செய்கிற இடங்களில், ஊழிய ஸ்தலத்திலே, உங்களை சுற்றி வசிக்கிற மக்களுக்கு மத்தியிலே உங்களுக்கென்று ஒரு தயவை தேவன் நிச்சயமாக கட்டளையிடுவார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் எதை செய்தானோ அதையெல்லாம் தேவன் வாய்க்க பண்ணினாராம். தேவனுக்கு பயந்து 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 நீங்கள் செய்கிற வேலை, தொழில், படிப்பு, ஊழியம் எல்லாவற்றையும் தேவன் வாய்க்க பண்ணுவார். ஆபிரகாமோடு கூட இருந்தார், ஈசாக்கோடு கூட இருந்தார், யாக்கோபோடு கூட இருந்தார், யோசேப்போடு கூட இருந்தார். உங்களோடும் கூட இருப்பார். நீங்கள் செய்வதையெல்லாம் தேவன் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, மனுஷர்கள் மத்தியிலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வாசித்தோமே, எங்களுக்கு அதை வாக்குத்தத்தமாய் கொடுத்தீரே. இந்த ஆண்டு முழுவதும் உங்க பிள்ளைகளுடைய கூடாரத்தில் உங்க திவ்ய பிரசன்னம் இருக்கணும்ப்பா, நீங்க கூட இருக்கணும்ப்பா. உலகத்தில் எத்தனையோ சத்துருடைய வல்லமைகள் உங்கள் பிள்ளைகளை சிறையிலே தள்ளி, பிரச்சனைகளுக்குள்ளாக தள்ளி, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சின்ன பின்னமாக்க நினைக்கிற அந்த நாட்களிலே ஆண்டவர் கூட இருந்து, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஐயா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து எல்லாருடைய கண்களிலும் தயை கிடைக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் கூட இருப்பார், தயை கிடைக்க பண்ணுவார், செய்வதையெல்லாம் வாய்க்க பண்ணுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். பிரியமானவர்களே, Bible Calls மூலமாய் நடத்தப்படுகிற வேதாகம கல்லூரியுடைய புதிய ஒரு வகுப்பு இந்த மாதம் துவங்க இருக்கிறோம். இதில் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் முழு வேதத்தையும் எளிய முறையிலே கற்றுக் கொடுக்கிறோம். பல்லாயிரக்கணக்கானோர் படித்து பட்டம் பெற்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறார்கள். நேற்று தினத்திலே ஒரு சகோதரியை குறித்த சாட்சியை கேள்விப்பட்டேன். இந்த வேதாகம கல்லூரியில் படித்து சென்றார்கள். அவர்கள் போய் ஒரு ஸ்திரீயாக இருந்தும் ஒரு சபையை துவங்கி அந்த சபையிலே அநேக ஆத்துமாக்களை ஆண்டவருக்குள் நடத்தி கொண்டிருக்கிறார்களாம். வல்லமையாய் ஊழியம் செய்கிறார்கள். இதை கேள்விப்பட்டு நான் மிகவும் பரவசமானேன். ஒரு மனுஷனை அல்லது மனுஷியை தேவனுடைய ஊழியத்தில் வல்லமையாய் பயன்படுத்துவது எது தெரியுமா? ஒன்று, தேவன் தருகிற கிருபை. ரெண்டு, அவர்களுக்கு இருக்கிற வேத அறிவு.
இந்த வேத அறிவு உங்களை பல விதங்களிலே மேலே கொண்டு வந்துவிடும். ஆகவே நீங்கள் இந்த வேதத்தை கற்றுக்கொள்வீர்கள் என்றால் சும்மா இருக்க மாட்டீர்கள். ஆண்டவருக்காக எழும்பி ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று முன்னேறி செல்வீர்கள். இந்த வருடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த அரிய வாய்ப்பை தயவு செய்து பயன்படுத்தி வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசியுங்கள். இதை குறித்த மேலும் விவரம் அறிய திரையில் காண்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.